தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. ஜீவ வார்த்தைகள் என்கிறதான இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். அநேகர் செய்திகளை கேட்கிறீங்க, ஆசீர்வாதமாய் இருக்கென்று எடுத்து சொல்லுகிறது, உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் தருகிறது. தொடர்ந்தும் இந்த செய்திகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தொடர்ந்து கேளுங்க, ஆண்டவர் உங்களை நடத்துவாராக. அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல பவுலின் கைகளினால் தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். என்ன அற்புதங்களை செய்தார் என்று பின்பு அடுத்த செய்தியில பார்ப்போம். பவுலுடைய கைகளினால என் ஆண்டவர் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். ஏ என்றதைத்தான் நாங்க அங்க பார்க்கணும். ஏன் ஆண்டவர் பவுலுடைய கைகளினால விசேஷித்த அற்புதங்களை செய்தார் என்றால், பவுல் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் 3 நாட்கள் கண் தெரியாம இருந்தாரு. அதன் பிறகாக அவர் ஞானஸ்நானம் எடுத்து உடனடியாக கர்த்தர் தான் தெய்வம் என்பதை பிரசங்கிக்க தொடங்கினாரு. தேவனுடைய வார்த்தைகளை சொல்ல தொடங்கினாரு. அந்த நாள்ல இருந்து அவர் இந்த கொரிந்தியர் பட்டணத்துல வந்து அதற்கு பின்பாகவும் அவருடைய மரண பரியந்தமும் அவர் சும்மா இருக்கல. எப்போதும் சத்தியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து சத்தியத்தை எப்படியாயிலும் ஜனங்களுக்குள்ள கொண்டு செல்ல வேண்டும் என்று அடிகளோடு, உபத்திரவங்களோடு, பாடுகளோடு, ஜெயிலில் இருந்த கட்டுகளோடு கூட செத்து போயிட்டார் என்று அடித்து போட்ட நிலைமையிலும் கூட அவர் சத்தியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேவ சித்தத்தை அவர் செய்தார். சத்தியத்தை சத்தியமா பேசினார். அப்படி அவர் சத்தியத்தை சத்தியமா பேசும்போது என் ஆண்டவர் அந்த சத்தியத்துக்கு, வசனத்துக்கு சாட்சியாய் ஆதாரமாய் அங்கே பவுலினால விசேஷித்த அற்புதங்களை அவர் செய்தார். விசேஷித்த அற்புதங்களை ஆண்டவர் பவுலை கொண்டு செய்ததற்கு காரணம், பவுல் வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தார், வேதத்தை முன்வைத்தார், சத்தியத்தை, சுவிசேஷத்தை, தேவனுடைய வார்த்தைய கலக்காம, புரட்டாம, மாற்றாம சத்தியம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி பேசினார், தேவனுடைய நாம மகிமைக்கென்று.
தன்னுடைய நாமத்துக்கு இல்ல, லாபத்துக்கு இல்ல, தனக்கு இல்ல, தேவனுடைய நாம மகிமைக்கென்று எப்பொழுதும் சத்தியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வரங்களுக்கோ அங்கே சுகங்களுக்கோ ஆசீர்வாதங்களுக்கோ முக்கியத்துவம் கொடுக்காம சத்தியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லா உபத்திரவங்கள் பாடுகளோடும் கூட அவர் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசிக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் அவருடைய கைகளினால பெரிதான அற்புதங்களை செய்தார். இந்த நாள்ல நடக்கிறதான போலியான அற்புதங்கள் அல்ல, ஏமாத்து காரியங்கள் அல்ல, சின்ன சின்ன மஜிக்குகள் வித்தைகள் காரியங்கள் அல்ல, பயங்கரமான அற்புதங்களை செய்தார். ஆகவே ஆண்டவர் எங்களை கொண்டு அவருடைய வரங்களை எங்கள் வாழ்க்கையில பயன்படுத்த வேண்டுமானால் எந்த மனிதனாக இருந்தாலும் எந்த ஊழியக்காரனா இருந்தாலும் சத்தியத்தை சத்தியமா பேசிக்கிறது, போதித்து பேசி அந்த சத்தியத்தின்படி வாழும்போது ஆண்டவர் தன்னுடைய வரங்களை எங்களுக்கு தந்து அபிஷேகத்தை தந்து ஆவியானவர் என்னையும் உங்களையும் வழி நடத்துவார் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆவியானவர் தொடர்ந்தும் நடத்துவாராக. ஆமென்.